வணக்கம். ஒபிஎஸ் என்ன பண்ணுறாரு, என்ன செஞ்சிட்டு இருக்காரு, அரசியலில் அவர் இருக்காரா இல்லையா ஒன்றுமே தெரியல. அவரை நம்பி பின்னாடி போனவங்க நிறைய பேர் அப்புறமா அவரை விட்டு விலகி போயிட்டாங்க. பெங்களூர் புகழேந்தி, ஜேடிஜே பிரபாகர் இவங்க எல்லாமே தனியாக போய் தனியாக வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பித்து அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரியல. இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒபிஎஸ் வந்து என்ன பண்ணுறாரு, அரசியலில் வந்து பாஜக என்ன சொல்லுதோ, பாஜக உத்தரவு என்ன போடுதோ அதுக்கு தகுந்த போல் அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு ஆன்மீகத்து லைனில் கோயில் கோயிலாக சுற்ற ஆரம்பிச்சிட்டார். கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு அவரை நம்பி இருக்கிறவங்களுக்கு சரியான ஒரு பதிலையும் சொல்ல மாட்டார். ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்திலிங்கம் தான். அவர் தான் இடம் ஓபிஎஸ்க்கு வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டாக இருக்கிறவர். அவரே வந்து ரொம்ப வெறுத்து போயிட்டார். இது சம்மந்தமாக பாஜக உத்தரவுக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது, பாஜக சொல்லி தான் நம்ம செயல்படணும் அப்படிங்கிற எண்ணமும் கிடையாது. நம்ம கூட இருக்கிறவங்களும் நம்மளை விட்டு போகிறாங்க, நம்மளுடைய ஆதரவாளர்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களும் நம்மளை விட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களை நம்பிக்கிட்டு எத்தனை நாளுக்கு இப்படியே தொடர்ந்து பயணம் செய்ய முடியும்? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரியல. நீங்கள் ஆலோசனை பண்ணுறீங்க, நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் அதுக்கப்புறமா அதை செயல்படுத்துறதுல உங்கள்கிட்ட வந்து ரொம்ப தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் தொண்டர்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க, அதை அப்படியே கிடப்பில் போட்டு வச்சுருக்கிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் செஞ்சால் தானே நம்ம வந்து ஓரளவுக்காவது செயல்பட முடியும். இப்போ எடப்பாடி பழனிசாமி மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறார். அதுக்கு முன்னாடியே நம்ம போயிருந்தோம்னா நல்லது. இல்லை எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிற அதே சமயத்தில் இல்லை அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து அந்தந்த மாவட்டங்களில் போய் நம்ம வந்து நம்மளுடைய ஆதரவாளர்களை கொண்டு வரலாம். ஏன் இப்படி தயக்கம் காட்டிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அவர் பாஜக என்ன சொல்லும், பாஜக வந்து நம்மளை திரும்பவும் அதிமுகவில் கொண்டு போய் சேர்க்கும், ஏதோ ஒரு அதிமுகவில் ஒரு போஸ்டிங்கை வாங்கிக்கிட்டு நம்ம உட்காந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் அவர் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்து பெருசாக வந்து பதவி இதெல்லாம் தேவையில்லை, எதையோ கொடுக்குறாங்களா, பொருளாளர் பதவி கொடுத்தா கூட போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு போயிட்டார். ஆன்மீகம் தான் இப்போ அவர் மைண்டில் ஓடுது. ஆன்மீகத்து சைடு போகிறாரு, கோயில் கோயிலாக சுற்றுறாரு, குடும்பத்துக்குள்ளேயும் பிரச்சனை, பசங்கள்லாம் அவர் பேச்சை கேட்குறதில்ல. அவருடைய மனைவிக்கு அதுக்காக பார்த்தீங்கன்னா காசியில் போய் இப்போ போய் இந்த நினைவஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கிறாரு. இது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் குடும்பத்துலேருந்து யாருமே பெருசாகவே வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு கோபம்லாம் நிறைய இருக்குது. சரி, அது ஒரு சைடு குடும்ப பிரச்சனை ஒரு சைடு ஓடிக்கிட்டு இருக்கட்டும். உங்களை நம்பி நிர்வாகிகள் எல்லாருமே நிறைய பேர் இருந்தாங்கல்ல, இப்போ அவங்களும் வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ வைத்திலிங்கத்திட்ட போய் கேட்கும்போது வைத்திலிங்கம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தம்பிங்களா நீங்கள் போய் உங்கள் வேலையை என்னன்னு பாருங்கள், நானே என்னுடைய இருப்பை அப்படியே பயன்படுத்திக்கணும், என் இருப்பை வந்து உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக நானே என்னுடைய உள்ளூர் செல்வாக்கை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டே இருக்கிறேன். எனக்கு அதிமுக எடப்பாடி அப்படிங்கிறது நான் போக மாட்டேன், எந்த சூழ்நிலையும் நான் போக மாட்டேன். உங்களுக்கு என்ன தோணுது, அங்கிட்டு போனால் நல்லது, அங்கிட்டு போனால் நம்ம வந்து எதையோ ஒன்று செய்யலாம் சாதிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போங்க, தாராளமாக போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நான் அங்கிட்டு வரமாட்டேன். ஐயா என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இருக்கிறேன். ஆனால் அவர் வந்து கோயில் கோயிலாக சுற்றுறாரு, நம்ம சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாரு. தேர்தல் சமயத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படின்னு அவர் நம்புகிறாரு. பாஜக அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. பாஜக சொல்கிறதுக்காக தான் காத்திருக்கிறார். பாஜக என்ன முடிவெடுத்து சொல்லுதோ அதுக்காக தான் காத்திருக்கிறார். ஒரு தலைவர் இப்படி இருக்கலாமா அப்படிங்கிறது தான் வைத்திலிங்கத்தோட இதாக இருக்குது, கோபமாக இருக்குது. என்ன செய்ய முடியும்? அதிகபட்சமாக அந்த கோபத்தை அவ்வளோதான் வெளிப்படுத்த முடியும். இப்போ வைத்திலிங்கமும் வந்து வேறு சைடு போகலாமா அப்படின்னு யோசனை அவர் மைண்டில் இல்லை, சுத்தமாகவே இல்லை. ஒபிஎஸ் நம்மளை கைவிட்டாலும் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருப்போம், நம்மளோட உள்ளூர் அரசியலை வந்து வலுப்படுத்திக்குவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டும்தான் வைத்திலிங்கம் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் ஒபிஎஸ் இந்த மாதிரி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னா, எல்லாத்துக்குமே செலவு வேணும்ல, பணம் வேணும்ல, துணை முதலமைச்சராக இருந்தபோதும் சம்பாதிக்கல இல்லை, இருந்த பணத்தையும் சென்னை வீட்டில் வந்து எவனோ ஆட்டையாக போட்டு போயிட்டானுங்க, அது வெளியவும் சொல்ல முடியல. அந்த மாதிரி ஒரு தவிப்பு ஒபிஎஸ் கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இப்படி தொடர்ந்து வந்து நஷ்டங்கள் நஷ்டங்கள் நஷ்டங்கள்னு ஓடிக்கிட்டே இருக்குது. ராமநாதபுரத்தில் ஜெயிச்சிருந்தா கூட மத்திய அமைச்சராக இருக்கலாம், அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் ஒபிஎஸ் இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. தொடர்ந்து அவர் கூட பயணம் பண்ணுறவங்களுக்கும் ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, இவரை நம்பலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி. அதனால் ஒபிஎஸ் வந்து துணிச்சலாக என்ன முடிவு எடுக்கணும், என்ன முடிவு எடுக்க போகிறாரு அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு நிறையா இருக்குது. காலம் தாழ்த்தி எடுக்கிற ஒவ்வொரு செயல்களுக்கும் வந்து பலன் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக ஒபிஎஸ் ஆதரவால் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எடுங்க, இப்போ எடப்பாடி பழனிசாமி மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறாரா, நீங்களும் போங்க, உங்களுடைய செல்வாக்கு என்னங்கிறத நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொன்னால் கையில் பணம் இல்லை, செலவு செய்ய ஆள் இல்லை, நிதி திரட்டுறதுக்கு ஆள் இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒபிஎஸ் வந்து கோயில் கோயிலாக சுற்றுறாரு. கோயிலில் போய் என்ன பண்ண முடியும்? கோயில் சாமியார் கடவுள் வந்து முதலமைச்சராக்கி விட்டுருமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.